ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்தில் யூடியூப் அப்படிங்கிறது ஒரு வீடியோ பார்க்குற தளம் மட்டும் இல்லாமல் ஒரு முக்கிய வருமானம் ஆதாரமாகவும் மாறிட்டுருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் புதுசாக கண்டென்ட் க்ரியேட் ஆக நினைக்கிறவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும், 10 மில்லியன் வியூஸ் வந்தால் லைஃப் செட்டில் ஆகிருமா என்ற கேள்விகளும் எழுந்திருக்கும். ஆனால் உண்மையாக 10 மில்லியன் வியூஸுக்கு இவ்வளவு பணம் வருது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. யூடியூப் உங்களுக்கு நேரடியாக சம்பளம் கொடுக்கறது இல்லை, அதில் வர ஆடு தான் உங்களுக்கு இன்கம்மை உருவாக்கும். யாராச்சும் அந்த ஆட்ஸை பார்த்தாலோ அல்லது கிளிக் செய்தாலோ தான் உங்களுக்கு ரெவென்யூ கிடைக்கிறது. இதுதான் ஆட் ரெவென்யூன்னு சொல்கிறோம். இங்கே ரெண்டு டேர்ம்ஸ் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுதுங்க. ஒன்று சிபிஎம், இன்னொன்று ஆர்பிஎம். சிபிஎம் அப்படின்னா 1000 வியூஸுக்கு அட்வர்டைசர் எவ்வளோ செலுத்துகிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆர்பிஎம் அப்படின்னா 1000 வியூஸுக்கு கிரியேட்டர்ஸ் கிட்ட உண்மையிலேயே பணம் எவ்வளோ வருது அப்படிங்கிறது தாங்க. அப்போது 10 மில்லியன் வியூஸுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தோம்னா இந்தியாவில் ஆவரேஜாக பார்த்தோம்னா 2.5 லட்சம்லேருந்து 8 லட்சம் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது ஃபிக்ஸான நம்பர் கிடையாது. உங்களோட கண்டென்ட் எந்த கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிறதே முக்கியமான விஷயங்க. Finance, tech, education, high value topics அப்படின்னா ஆட் ரேட் அதிகமாக இருக்கும். விலாக், என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னா அதுக்கு ஆட் ரேட் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. அதே போல் வெளிநாட்டு ஆடியன்ஸ் அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா இன்கமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது